இரண்டாம் இடம் முதலிடத்திற்கு பொருளாதார அடிப்படை உயர்த்த அளவில் தேசம் பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் குடியரசு தினம் சேர்ந்த நமது சகோதர சகோதரிகளுக்கு கடுமையாக உழைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறந்த ஒரு ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்க பாடுபட வேண்டும் என்று சபதம் ஏற்போம் என்ற செய்தியை மட்டும் இங்கே நான் சொல்ல கடமை விட்டுருக்கேன் சார் இந்த அரிட்டாப்பட்டி விவகாரத்தை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் வந்து பாராட்டு விழா வராது மதுரைக்கு போகிறாரு அது எப்படி பார்த்தீங்கன்னா படத்தில் பாஜக வந்து அண்ணா மாநிலத்தில் அண்ணாமலை கொண்டு போய் அந்த குழுவை சந்திக்க வச்சாரு அவர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இப்போ இவங்க பாராட்டு விழா முதலமைச்சர் இருக்கிறார் அங்கே இருக்க மக்களுக்கு வந்து அமைதி கிடைத்து விட்டது அதற்கு வந்து காரியகர்த்தாகவும் இருந்து அண்ணாமலைக்கு அவர்கள் அவர்கள் நேரில் சேர்ந்து பார்த்து இதை நிச்சயமாக முடித்து வைக்கின்றோம் என்று சொன்னார்கள் அதை செய்திருக்கிறார்கள் ஏ நிர்வக்தா விஜய் புறக்கணிச்சிருக்காரு அத எப்படி பாக்குறீங்க அந்த இப்பதான் கட்சி தொடங்கி இருக்காங்க அவங்களும் இந்த மாநில அரசு இந்த நிலைப்பாட்டி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா நான் விஜய் அவர்களை பற்றி நான் வந்து இப்ப அதிகமா கருத்து சொல்றது இல்ல இன்னொரு களத்தில் வந்து ஆறு மாத காலம் களத்தில் இருந்த பிறகு அவர் என்ன செய் என்ன பண்ண போறாரு ஆனால் ஒரு கொள்கை அடிப்படையில் கொள்கை ரீதியாக அவர் என்ன சொல்கிறார்கள் அந்த கொள்கை ரீதியாக நமது தமிழகம் வேறு ஒரு பாதையில் எடுத்துச் செல்ல அவரால் முடியுமா முடியாதா என்பதை சிந்தித்து பார்த்து பார்க்குறது பாஜக சொல்லிட்டாங்க கொள்கை எதிரி பாஜக அவர் சொல்ல ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டாங்கன்னா எதற்காக எதிர்க்க வேண்டும் என்ற கேள்விகள் எல்லாம் இன்று குடியரசு என்று அதை சொல்ல வேண்டாம் நினைக்கின்றேன் அப்படி இருந்து அவருக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து முதல் மீட்டிங்கில் வந்து அன்பு சகோதரர் முதல் மீட்டிங்கில் வந்து கவர்னர் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னார் அப்புறம் கவர்னர் எதுக்கு போய் பார்த்தான்னு தெரில ஒருவேளை கவர்னர் நீங்கள் இருக்க கூடாதுன்னு போய் கேட்கப்படறாரான்னு எனக்கு தெரியல அதே அவர் கொள்கை தெரிஞ்சு போச்சு அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அஜித் அவர்களுக்கு வந்து பாராட்டு நான் ஏற்கனவே இந்த கார் ரேஸில் போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆன பிறகும் மறுபடியும் அந்த டீம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே சிறந்த முறையிலே அதை வழிநடத்தி சென்று இருக்கிறார் அவருக்கு கிடைத்த விருது பாரத பிரதமர் அவருக்கு இங்கே வந்து பதிமூணு பேருக்கு இங்கே வந்து விருது கிடைச்சிருக்கு நூற்றி முப்பத்தொம்போது பேர் இந்தியா தழுவி வந்து கிடைத்த அனைவருக்கும் எங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி ஐயா சார் நன்றி ஐயா நன்றி